அப்படிதான் நிறைய பொருள் இன்னைக்கு வீணாக போயிட்டு இருக்கு. அவன் வந்து ஏன் வாங்குற எதுக்கு வாங்குற 500 ஏக்கர் வாங்கி வச்சிருக்கான். அதை வாங்கிட்டு ஒன்றும் பண்ணுறதில்ல, அப்படியே வேலி போட்டு மொத்தமாக 500 ஏக்கர் வேலி போட்டு உள்ள அப்படியே வச்சிருக்கான், புல் போட்டு முளைச்சிட்டு இருக்கு. அவன் இன்னமும் விவசாய நிலம் இல்லாமல் படிக்க வைக்க முடியாம 10,000க்கு 5,000க்கு போய் கூலி நின்னுட்டு இருக்கான். அவன்கிட்ட லீஸுக்கு விட்டா கூட விவசாயம் பண்ணுவான், அதையும் விட மாட்டாங்க. ஏன்னா விட்டா ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அது கொடுக்குறதே இல்லை. எடுத்தோடனே கம்மியெல்லாம் வாங்குறது இல்லை. 100 ஏக்கர் இருக்கா 500 ஏக்கர் இருக்கா வாங்கி என்ன பண்ண போகிறேன், விவசாயம் பண்ண மாட்டேன், நான் பூட்டி வைக்க போறேங்க, சொத்து சேர்த்து வைக்கிறது. இப்போ விவசாய நிலங்களை எல்லாம் என்ன பண்ணுறாங்க, விவசாயிகிட்ட இருந்து வாங்கி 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 விவசாயத்தை குறைக்கிறாங்க. விவசாயம் பண்ணுறதுல எந்த விவசாயம் விவசாயத்தில் கையில் எடுத்ததுக்கு அப்புறம் வெளியே போக முடியாது. நீங்கள் வேணால் யார் வேணால் விவசாயம் எடுப்பாருங்க, அவர் விவசாயம் உண்மையாக விவசாயத்துக்கு வந்தவராக இருந்தால் அவர் விவசாயத்துலேருந்து வெளியே போகவே மாட்டார். கண்டிப்பாக அது எவ்வளோ நஷ்டம் இருந்தாலும் வெளியே போக மாட்டார். யார் வெளியே போவாங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணுவார், இவர் வந்து இப்போ அந்த மதிப்போட ஒரு 10 மடங்கு அதிகமாக கொடுப்பார். இந்த நிலைமை ஒரு 2 லட்சம் 3 லட்சம் தான் போவோம். வந்து சொல்லுவார், நான் வந்து உனக்கு 50 லட்சம் தரேன் இந்த இடத்த கொடுத்துரு. அப்புறம் டிமாண்ட் பண்ணுவாங்கன்னா அப்புறம் அவன் ஆசையை தூண்டி விட்டுட்டு அவன் வாங்கி விவசாயம் பண்ணாலும் பரவாயில்ல, பண்ண மாட்டான், மறுபடியும் பூட்டிட்டு வெளியே போயிடுவான். அப்போ விவசாயம் குறையுது, விவசாய நிலங்கள் குறையுது, விவசாயம் குறையுதுன்னா இப்படி தான் குறையும். அதை வந்து விவசாயம் இல்லாத நபர்கள் உள்ள வந்து ஐடிலேருந்து வராங்க, இல்லை பெருநகர்லேருந்து வராங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்த வாங்கிட்டு சும்மா போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க குடும்பத்துக்காக சேர்த்து வச்சுட்டு வெளியே போயிடுவாங்க. இப்போ இந்த விஷயங்கள்லாம் அதிகமாகிட்டே இருக்குது, அதெல்லாமே குறைக்க வேண்டியிருக்கு. அப்போ வந்து இதை நம்ம வந்து ஒரு கமர்ஷியல் மோட்டிவ் பண்ணுறாங்கல்ல, அந்த இதை கொஞ்சமாக குறைச்சிக்கணும். இப்போ 4 ஏக்கர் இருக்குன்னா அதில் 1 ஏக்கரை தனக்காக மாற்றிக்கிட்டு 3 ஏக்கரை வந்து தனக்கான வருமானத்துக்கு பண்ணலாம். 1 ஏக்கரில் வந்து தனக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பங்கீடு பண்ணி கொஞ்சம் காய்கறி, கொஞ்சம் தானியங்கள், கொஞ்சம் நெல், கொஞ்சம் சிறுதானியம் எல்லாத்தையும் பங்கீடு பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான எதுவும் எக்ஸ்ட்ரா இருக்காது. அதுக்கப்புறம் எதுவும் கிடையாது, வரதெல்லாம் ஆக்சுவலி லாபம் தான். அதுக்கப்புறம் இந்த 1 ஏக்கர் நீங்கள் உழைக்கிறீங்க இல்லையா, அந்த உழைப்பு எல்லாமே உங்களுக்கான வாழ்றதுக்கு தேவையான உணவு தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்கும். நம்ம இப்போ இந்த கட்டாயமில் யாருமே வேலை செய்யல. நம்ம எல்லாருமே என்னன்னா 10 ஏக்கர் இருக்குது, 10 ஏக்கர் நெல் நட்டுருக்கோம், நம்ம எல்லாமே வந்துட்டோம், அது நல்லா இருக்கு, யாரும் பார்க்க தேவையில்லைன்னு நினச்சிட்டு இருக்கோம். நீங்கள் இறங்கி என்னைக்கு அதோட சேர்ந்து வேலை செய்யாமல் தனக்கான உணவு உற்பத்தி பண்ணாமல் வெறும் கீரை எல்லாம் மார்க்கெட்லேருந்து வரும், காய்கறிலாம் வரும், நெல் மட்டும் நம்ம வேலையை வச்சு ஒரு 2 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு எடுத்து வச்சிடலாம், நம்ம வந்து நெல் யாரையும் கைத்து வாங்க தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறோம். நீங்கள் அந்த அந்த இயற்கையாக விளையிற நெல் சாப்பிட்டதுனால நீங்கள் மேம்பட்டுருவீங்க, உங்கள் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதுதான் முரணான விஷயம். அப்படிலாம் நடக்காது. நீங்கள் மொத்தமாக எல்லாத்தையும் தான் உற்பத்தி பண்ணி ஆகணும். அது வந்து உங்களுக்கு சேர்ந்ததாக இருக்கணும், உங்கள் சூழோட சேர்ந்ததாக இருக்கணும். உங்களுக்கு அங்கேருந்து கேரட்டு பீட்ரூட்டும் வந்துகிட்டே இருக்கும் டெய்லி மார்க்கெட்டுக்கு. ஆனால் நீங்கள் நெல்லை மட்டும் இயற்கையாக விளைய வச்சுட்டு நான் இயற்கை விவசாயி அப்படின்னு சொல்லிக்கிறது இல்லை. இதுதான் பெரிய விஷயம் இங்கே நடந்துட்டு இருக்கு இப்போ. அதுதான் எல்லாரும் இயற்கை விவசாயிட்டாங்க, எல்லாரும் வந்து மண்டலத்துக்கு ஒரு பெரிய தலைவர் வந்துட்டாரு, அவர் சங்கம் ஆயிடுச்சு, அதில் ஒரு 50 பேர் இருக்காங்க, போஸ்டர் ஒட்டிக்கிறாங்க, பேனர் வச்சுக்கிறாங்க. ஆனால் போய் பார்த்தீங்கன்னா கீரை கெமிக்கல் அடிச்ச நல்லா முக்கிய எடுத்த கீரை தான் வந்து சாப்பிட்டுட்டு வந்து பேசுகிறாங்க. இதுதான் இங்கே சிக்கலாக இருக்குது. தான் வீட்டில் ஒரு கீரை விதையோ ஒரு வெண்டைக்காய் செடி நடுறதுக்கு அவங்க துப்பு இருக்காது. ஆனால் வந்து ஒரு இயற்கை விவசாயி மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருப்பார். இதுதான் பிரச்சனை இங்கே இருக்குது. நெல் ஆனால் ஒரு வீட்டில் ஒரு 50 மூட்டை 200 மூட்டை வந்து அடுக்கி வச்சிருப்பார். அதெல்லாம் நீங்கள் குறை சொல்ல முடியாது, அவர் இயற்கை விவசாயி தான். ஆனால் அவருக்கு என்னன்னா அவர் மற்றெல்லாம் வந்து எதெல்லாம் முக்கிய கொடுத்தாலும் சாப்பிட்டுருவார். புரியுதுங்களா? இந்த விஷயத்துல வந்து மாறாமல் இந்த இதெல்லாம் மாற்ற முடியாது. ஒட்டு மொத்தமாக மாறுறதா மாற்றம். ஏதோ ஒன்றை தூக்கி பிடிச்சிட்டு நெல்லை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு காய்கறி மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு தானியத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நான் இயற்கை விவசாயி, நான் அதுக்கு வந்து ஒரு கம்பெனி வச்சிருக்கேன், அதுக்கு வந்து என் பேரில் ஒரு பிராண்ட் போகுது, என்கிட்ட வந்து இந்தியா ஃபுல்லாக ஒரு 5000 பேர் கஸ்டமர் இருக்காங்க, என்கிட்ட இதெல்லாம் வாங்கிட்டாங்க, நான் வந்து இவ்வளோ பெரிய ஆள் பீத்திக்கிறது இருக்குல்ல, இந்த பீத்திக்கிறதுலாம் ஒன்றும் மாற்றாதுங்க சமூகத்தில். தனக்கான தேவையானது எல்லாத்தையும் இங்கே உற்பத்தி பண்ணி சாப்பிட முடியாது, எதையும் மாற்ற முடியாது, அது மாற்றமும் கிடையாது. அது நம்மளா என்ன நினச்சிக்கிட்டு நாம வந்து சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வேலை செய்கிறோம் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கலாம். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒட்டு மொத்தமாக மாற்றணும், எல்லாத்தையும் மாற்றணும். அது மாத்திரம் நீங்கள் மாறுறது கிடையாது, வீட்டில் இருக்கவங்க மாற்றுறது. நிறைய பேர் வருவாங்க பயிற்சிக்கு வரவங்க. இப்போ யாரும் எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலியாக வரலன்னு நினைக்கிறேன். இதுவுமே பெரிய முரண். இப்போ நீங்கள் போய் சொன்னீங்கன்னா யாராவது நம்ம ஏற்றுப்பாங்களா அவங்க வீட்டில் போயிட்டு?
ஒரு நபர் வீட்லேயே பெரும்பாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது முரண். அப்போ நீங்கள் உங்கள் பசங்களோட உங்கள் மனைவியோட கூட்டு வரல அப்படின்னா ஒரு பயிற்சிக்கு ஏதோ கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு கட்டலுக்காக வந்து மாட்டுறதுக்காக போகிறீங்க. இப்போ இதை போய் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் போய் சொன்னீங்கன்னா அது எடுபடாது. இப்போ நீங்கள் விதை எடுத்து வைக்கிறதுக்கு பெண்கள், அந்த பெண்களே நீங்கள் கூப்பிட்டு வரல, எந்த யாரும் வரல, அவங்க ரெண்டு பேரும் தனியால்.
காலைல வீட்டில் கிளம்பி வந்தா ஊர் சுத்த கிளம்புறதுன்னா காலையிலேயே குளிச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு கிளம்புற. இப்போ ஏதாவது குழந்தைய பார்த்துக்க அதை தண்ணி எடுத்துருவா அப்படின்னா அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. ஊர் சுற்றுறதுக்குன்னா மெயினாக நிற்கிறீங்க.
அது இதெல்லாம் வந்து அப்படிதான் இருக்கும். எப்படின்னா நீங்கள் எல்லா இதுலையும் அவங்களை ஈடுபடுத்தணும். அது அவங்க பெண்கள், அவங்க இந்த வேலையை செய்யணும், அவங்க இதுதான் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் ஒதுக்குறீங்க இல்லையா, இதுதான் அங்கே பெரிய பிரச்சனை. இப்போ இங்கே
வருவாங்க. இப்போ முதல்ல வந்துட்டார்ல, அப்புறம் அடுத்தது வந்துடுவாங்க.
அவரை கை காட்டக்கூடாது, எல்லாரும் அதை பண்ணணும். நான் எல்லாருமே செய்ய வேண்டியிருக்கு. அப்போ குடும்பத்தோட இப்போ நீங்கள் வரும்போது நீங்கள் ரெண்டு பேரும் மனைவி ரெண்டு பேரும் வந்தீங்க, அது பிரச்சனை கிடையாது. அடுத்து உங்கள் குழந்தை இருக்கும், உங்கள் குழந்தைய வீட்டில் பாட்டிக்கிட்ட விட்டு பத்திரமா வந்துட்டு வீடியோ கேம் கொடுத்துட்டு வரீங்களா, அதுவுமே பெரிய பிரச்சனை தான். அப்போ அவங்கள கூப்பிட்டு வந்து இங்கே அவங்கள உட்கார வைக்கணும். அவங்க கவனிக்காட்டா கூட ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, பல வகையான செடிகளை பார்ப்பாங்க, நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம், ஏதோ ஒன்று மண்டைக்குள்ளே போய்விடும். அப்போ அவனுக்கு ஒரு விதையை விதைக்கும் போது அந்த அண்ணா சொன்னாங்கல்ல அப்படின்றது ஒரு தூண்டுதலை உண்டு பண்ணும். அப்போ நீங்கள் மாற்றம் சேர்ந்து தான் நடத்த முடியும். தனி நபராக என்னன்னா முரண்படுறதுக்கு இப்போ உங்க வந்துல என்னன்னா வீட்டில் போய் முரண்பட போறீங்க, அதுக்காக வந்துருக்கீங்க எல்லாரும். இப்போ இது நடக்காது, இது மாற்றத்தை வேலை செய்ய நான் ஒவ்வொரு பட்ஜெட்டை சொல்லிட்டே தான் இருக்கேன். வரவங்க எல்லாம் தனியாக வராங்களே, இவங்க யாரும் போய் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வருவாங்க, கேட்டு போவாங்க, அங்கே போய் சொல்லுவாங்க, பைத்தியக்கார போய் வேலையை பாடுறாங்க, போய் வேலையை பார்த்துருவாங்க, அவ்வளோதான். இது நடக்காது, ஏன்னா செய்ய முடியாது, விட மாட்டாங்க. நீங்கள் சொன்ன விஷயத்தை உங்கள் பொண்டாட்டிகிட்ட சொன்னீங்கன்னா விட மாட்டாங்க, உங்கள் பசங்கிட்ட செய்ய மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாது, நீங்கள் புரிய வைக்கல. அந்த எந்த வேலைக்காக வந்திருக்கீங்களோ அதை போய் நீங்கள் சொல்லி புரிய வைக்க முடியாது, உங்களுக்கு அந்த பக்குவம் இருக்காது, ரொம்ப கஷ்டம். இது எல்லா இடத்துலையும் இருக்கு, உடனே நடக்காது. ஆனாலும் நீங்கள் இது நடக்காது நீங்கள் நம்பிட்டே என்ன பண்ண, அவங்களை இட்டு வரவே மாட்டீங்க. கஷ்டம் தான், வர மாட்டாங்க, எதுக்குடா கேட்பாங்க, நான் வந்து என்ன பண்ண போறேன், நீ தானே பண்ண போற, நீ போய் பாரு அப்படின்வாங்க, எல்லாமே நடக்கும். அதை மீறி உட்கார வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கேன், ஒரு ரெண்டு டைம் உட்கார வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய மாட்டீங்க, அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க, நீங்கள் கம்முன்னு டவுன் ஆகிடுவீங்க. அவங்க பார்த்தா அவங்க நிறைய தூண்டல் கிடைச்சிருக்கும்.
இன்னொரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணுங்க, ஃபேமிலி ப்ரோக்ராம் வந்துடுறேன்
நாம் எல்லாம் ஃபேமிலி ப்ரோக்ராம் தான் சொல்கிறது, யாரும் வர்றதில்லை.
நான் ஆர்கனைஸ் பண்ணுறேன் ஃபேமிலியோட.
கண்டிப்பா என்ன அது வந்து இப்போ அவங்க நினச்சிக்கிறது நம்ம மட்டும் போனால் போதும், நம்ம கற்றுக்கிட்டா போதும்னு நினைக்கிறாங்களா, இதுதான்
பசங்களோட இல்லை, பசங்களோட இல்லை இல்லை பசங்கெல்லாம்
இல்லை. நீங்கள் ஆக்சுவலி பசங்களோட வரவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. எப்படி வருவாங்க தெரியுமா? வரும்போது சமைச்சு எடுத்துகிட்டு வந்துருவாங்க, அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருவாங்க. வந்தாங்கன்னா பெரும்பாலும் இங்கே சாப்பிட ஃபேமிலியாக வந்து நிறைய பேர் பார்த்துருக்கேன், சாப்பாடோட தான் வந்திருக்கேன். ஏன்னா அவங்களுக்கான ஒரு அந்த சூழலோட வந்து இங்கே இருந்துட்டு இங்கே அவங்க ரொம்ப டைம் ஆனாலும் கவலைப்பட மாட்டாங்க. வீட்டில் யாராவது இருப்பாங்க போகணும் அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. நான் 4 மணிக்கு முடிக்கிறேன்னு சொன்னால் 6 மணி வரைக்கும் 6:30 மணி வரைக்கும் இங்கே இருப்பாங்க. முடிச்சுட்டு பொறுமையாக போவாங்க, பஸ் இல்லைனாலும் பரவாயில்ல போய்க்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம இதுலேயும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏதாவது ஒரு பயிற்சிக்கு போகிறோம், ஒரு கண்காட்சிக்கு போகிறோம் அப்படின்னா அவங்களையும் கூட கூப்பிட்டுப்பாங்க. ஏதோ ஒரு வேலை இருக்கலாம், அதை எப்படியாவது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுட்டு முடிச்சு வச்சுட்டு தான் வரணும். ஒரு மாடு இருக்குன்னா நீங்கள் சேர்ந்து தண்ணி காட்டிட்டு வைக்க பிடிங்க போட்டு வந்தால் தான் வர முடியும். நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு நான் போயிட்டு வரேன் டாட்டான்னு காட்டு வந்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போனால் உங்களுக்கு டாட்டா காட்டுவாங்க, செய்ய முடிய விட மாட்டாங்க. நீங்கள் போயிருந்து ஒரு இடத்த வந்து கொத்தி ஏதாவது தயார் பண்ண வச்சிங்கன்னா அவங்க வந்து நீங்கள் போனதுக்கப்புறம் தண்ணி விட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு வேற பொறுப்பு கொடுத்து வச்சிருக்கீங்க. அப்போ அந்த பொறுப்பை பகிர்ந்துக்குது வேலைகள் நீங்கள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு ஒரு இது வந்துடும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்யணும் போல, நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யறோம். அப்போ எல்லாரும் இணைச்சிப்பீங்க. உங்கள் குழந்தைங்க வருவாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் எல்லா அத்தை வருவாங்க, யாரும் இருந்தாலும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் 3 பேர் செய்கிறீங்க ஒரு வேலையை அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரங்க வராங்க, அவங்க வந்து கம்முன்னு உட்கார முடியாது.
எல்லாரும் செய்கிறாங்க, நம்மளும் இறங்கி கொத்தலாம்னு சொல்லிட்டு களை கொத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் இருக்கும். நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் உங்கள் மனைவி போய் கொலை கற்று விட்டுட்டு நீங்கள் உட்காந்துட்டு நீங்கள் வேற வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, குழந்தை வேற வீடியோ கேமரா விளையாட்டு இருக்குன்னா வரவங்க என்ன பண்ணுவாங்க, உங்கள் வேலையை எல்லாம் 3 பேர் வேலையும் எடுத்துட்டு போயிடுவாங்க. 3 பேர் 3 விஷயத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சண்டை நடக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறதுல அவங்க வந்து வரவங்களை இணைச்சிக்கிட்டு அந்த நம்ம மேம்பாட்டுக்கான வேலைகளை எப்பயுமே செய்யறதில்ல. தனித்தனியாக உழைச்சி விட்டு இருந்தா உன் சந்தோஷம், நீ போய் அதை செய், நீ போய் இதை செய் அப்படின்னு விட்டுருது. அப்படி கிடையாது. நம்ம எல்லாருக்குமான தேவை உணவு உற்பத்தி, அந்த வாழைகளை கட்டமைக்கிறதா. இதில் இருக்கக்கூடிய எல்லாம் இணைஞ்சு தான் இருக்க முடியாது, தனித்தனியாக இருக்க முடியாது. சோறு எல்லாருக்கும் தானே வேணும், அவங்களுக்கு மட்டும் வேணும், உங்களுக்கு மட்டும் வேணும் கிடையாது. இப்போ எல்லாருக்கும் தேவையான இருக்கும்போது எல்லாரும் சேர்த்து தான் செய்யணும், நீங்கள் மட்டும் தனியாக செய்யாதீங்க. இப்போ எந்த விஷயம் வந்தாலும் சரி, அது கஷ்டமாக இருக்கும், அவங்க வரமாட்டேன்னு சொல்லுவாங்க, முரண்பட்டுட்டே தான் இருப்பாங்க. ஒரு 2 டைம் 3 டைம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்துடும், இல்லை நம்ம போய் தான் ஆகணும் போல, ரொம்ப கட்டாயப்படுத்தாங்க இது செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க இறங்கிடுவாங்க. அப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பயிற்சிக்கு வந்தவங்க ஆரம்ப கட்டத்தில் இவர் ஆர்வமாக இருந்திருப்பார், அதுக்கப்புறம் பார்த்தா இவரே கம்மியாயிடுவார். அவங்க பிச்சு விளையாட எடுப்பாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பாங்க.